ஒரு நாளும் நேருக்கு நேராக போராளிகளோடு போர் தொடுக்க மாட்டான். அதனால தான் இந்த குழந்தைகளை கொல்கிறான். அவனது வெறி தலை கடித்ததினால் தான் நேருக்கு நேர் மோதாமல் எங்கோ தாக்குதல் நடத்துகிறான். அவன் செய்கிற சாதனைகள் அல்ல, உலகம் ஊடகங்கள் எதை சொன்னாலும் உண்மை இதுதான். குர்ஆன் இதைத்தான் சொல்கிறது. 700 கிலோமீட்டர்களுக்கு வேலி அடித்த செய்தியை இப்படி குர்ஆன் சொல்கிறது. அவனுடைய பழக்கமே இல்ல ஃபீ குரம் முஹஸ்ஸன, போரிடுவதாக இருந்தால் அதற்கு முன்னால் தனக்கென்றே ஒரு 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 பலமான கோட்டையை கட்ட வேண்டும் என்று முடிவு செய்வான். சுவரு கட்டினான் அல்லது சுவருக்கு பின்னாடி இருந்துதான் உங்களோடு சண்டையும் பிடிப்பான். இதையும் குர்ஆன் சொல்கிறது. கண்ணியமான நண்பர்களே, சகோதரர்களே, இந்த கேடு கெட்ட மோசமான குணமுடையவனை பற்றி பொதுவான எச்சரிக்கை நமக்கு தரப்பட்டிருக்கிறது. ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் இந்த இஸ்லாமிய உம்மத் அவன் ஒரு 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 உடும்புடைய பொந்துக்குள்ளால் பூர்ந்தாலும் நமது ஆக்களும் அதுக்குள்ளால பூந்து வாக்க நினைப்பார்கள். நமது குசினி வரைக்கும் வந்து விட்டான், நாம் உடுத்துகிற ஆடையில் வந்து விட்டான், வைக்குகிற தலை முடியில் வந்து விட்டான், போடுகிற ட்ரௌசரிலும் வந்து விட்டான், பேசுகிற வார்த்தைகளிலும் வந்துவிட்டான். கண்ணியமானவர்களே, நமக்கு அவன் கதை சொல்கிறான். சீரியல் என்ற பெயரிலே, படம் என்ற பெயரிலே நாட்டையும் ஊட்டையும் ரோட்டையும் கேடு கெட்ட குட்டிச்சோராக்குகிற அத்தனை அசிங்கங்களையும் விளைவிக்குகிற ஒரு சாராரை அல்லாஹ் இப்படி எச்சரிக்குகிறான். வயஸ்அவுன ஃபில் அர்தி ஃபஸாதன், அவர்களுக்கு தேவை இந்த மண் எப்பொழுதும் இரத்த களரியாக வேண்டும், இந்த நல்லோர்கள் இந்த மண்ணில் இருக்கக்கூடாது என்ற அந்த அடிப்படையான கர்வம் முஸ்லிம்கள் மீது மிக தீவிரமாக இருக்கிறதை குர்ஆன் அடையாளப்படுத்துகிறது. லதஜிதன்னஹும் அஷத்தன் நாசி அலா ஹயாத்தின், வாழ வேண்டும், உயிருக்கு பயந்து வாழ்கிற அவன் முஸ்லிம்களோடு இருக்குகிற அந்த தொடர்பை எப்படி தெரியுமா குர்ஆன் சொல்கிறது? நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யூதன் இந்த ஈமான் உள்ளவர்களுக்கு பெரும் விரோதி. யூதன் இஸ்லாம் ஈமான் உள்ளவனுக்குரிய பெரும் விரோதி. ஒரு நஃப்ஸை, ஒரு ஷைத்தானை விரோதியாக காண்பது போல ஒவ்வொரு முஸ்லிமும் ஒரு யூதன் விரோதி என்ற உணர்வோடு இருக்க வேண்டும் என்று குர்ஆன் சொல்கிறது. அவன் விரோதிதான்.